இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, கைவிடப்பட்ட நிலையா இருந்தாலும் உன்னை உயர்த்த கர்த்தராலே ஆகும். ஏசாயா 44:28 வசனம்.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
இந்த இடத்துல கோரேஸ் அப்படிங்கிறவரை நம்ம பார்க்குறோம். இதோடைய பின் சரித்திரத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்க 430 வருஷம் எகிப்துல அடிமையா இருந்தாங்க. அந்த ஜனங்களை ஆண்டவர் அவருடைய வல்லமையான கரத்தினால மீட்டெடுத்து கானான் தேசத்தை சுதந்திரமா கொடுத்து 7 ஜாதிகளையும் 31 ராஜாக்களை முறியடிச்சு அழகான கானான் தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமா கொடுத்தார். அப்படி கொடுத்த தேவன் அவர்களுக்கு பிரமாணங்களையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்து, இதன்படி நீங்க நடங்க, நான் உங்களோட இருப்பேன், உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருந்தார். ஆனா அந்த ஜனங்களோ கர்த்தர்ட்ட இருந்து சகல நன்மைகளையும் பெற்ற அவர்கள் கர்த்தர் செய்த நன்மையை எல்லாவற்றையும் மறந்து விக்கிரக ஆராதனையை தேடி போனாங்க. புற ஜாதிகள்கிட்ட கலக்க ஆரம்பித்தாங்க. தேவன் எதையெல்லாம் செய்ய வேண்டான்னு சொல்லியிருந்தாரோ அதையெல்லாம் செய்ததுனால கர்த்தர் அவர்களை விட்டு விலகினார். சத்துருக்கள் அவர்களை பிடித்துக்கிட்டாங்க. இஸ்ரவேலர்ல 12 கோத்திரங்கள், 10 கோத்திரங்களை அசீரிய ராஜா கைப்பற்றினார். மீதி இருக்கிற 2 கோத்திரத்தை பாபிலோனுடைய ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் கைப்பற்றினார். தேவஜனமே, தேசமே சிதறி புற ஜாதிகள்னால மீண்டும் அடிமைத்தனத்துக்குள்ள போச்சு. பல ஆண்டுகள் கடந்தது. மறுபடியும் அந்த இஸ்ரவேல் ஜனங்க யூதா தேசத்தார் கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. அந்த பாபிலோனை கைப்பற்றும் பொழுது நேபுகாத் நேச்சார் ராஜாவா இருந்தார். அதற்கு பிறகு சில ராஜாக்கள் மாறினதுக்கு பிறகு அந்த தேசத்துல கோரேஸ் அப்படிங்கிற ஒரு ராஜா, இவர் இஸ்ரவேலனோ யூதனோ அல்ல, இவர் ஒரு புற ஜாதி ராஜா, கர்த்தரை அறியாதவர். கோரேஸ் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தியா மாறி பாபிலோனை தன் கைவசமா கைப்பற்றினார். யூதர்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க. அப்ப தேவன் அந்த கோரேஸை கொண்டு சொன்ன வார்த்தை தான் இது. வாசிங்க.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
இந்த புற ஜாதிகள் இஸ்ரவேல் தேசத்தை கைப்பற்றும் பொழுது அந்த எருசலேம் தேசத்துடைய அலங்கங்கள்லாம் இடிஞ்சு போச்சு. ஜனங்கள்ல ஞானிகள் விஞ்ஞானிகள் எல்லாம் கைப்பற்றிட்டாங்க. அது மாத்திரமல்ல, அந்த தேவாலயமும் இடிக்கப்பட்டு போச்சு. தேவன் மீண்டுமாய் அந்த இஸ்ரவேல் ஜனங்க மனம் திரும்பின உடனே, கர்த்தரை நோக்கி பார்த்த உடனே அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார்.
புற ஜாதி ராஜாவாகிய கோரேசை கொண்டு நான் மீண்டும் என் தேசத்தை நான் கட்டுவேன், மீண்டும் என்னுடைய ஆலயத்தை கட்டுவேன்னு சொல்லி புற ஜாதியான கோரேசை கொண்டு தேவன் அவருடைய இருதயத்துல பேசி அவர் மூலமாகவே அநேகம் கேதுரு மரங்களையும் காணிக்கைகளையும் தங்கத்தையும் திரளாக கொடுத்து அநேக யூதர்களிடத்திலிருந்து காணிக்கையாக கொடுக்க சொல்லி கட்டளையும் கொடுத்து மீண்டும் இஸ்ரவேல் தேசம் ஒரு நாடாக உருவானது. மீண்டும் அந்த தேவாலயம் கட்டப்பட்டது. தேவஜனமே, கைவிடப்பட்ட தேசம், எல்லா புறஜாதிகள்னால அந்த நாடு சிறையாக்கப்பட்டுச்சு, கைவிடப்பட்டுச்சு. அந்த தேசத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஒரு ராஜா கூட இஸ்ரவேல காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. கைவிடப்பட்ட நிலை. ஆனா தேவன் நினைக்கும் பொழுது யாரை கொண்டு வேண்டுமானாலும் நமக்கு நன்மையை செய்ய முடியும். தேவஜனமே, தேவன் ஒரு புறஜாதி ஒரே ஒரு மனிதனை வைத்து ஒரு தேசத்தவே கைவிடப்பட்ட சூழ்நிலையை மாற்றினார். மீண்டும் அந்த நாடா தேவன் எழுப்பி ஆசீர்வதித்து கட்டமைத்தார். மீண்டும் இஸ்ரவேல் தேசம் மிகப்பெரிய ஒரு நாடா உருவெடுத்துச்சு. அந்த ஆலயம் மகிமையா கட்டப்பட்டுச்சு. தேவஜனமே, தேவன் நினைக்கும் பொழுது ஒரு நாட்டவே உருவாக்க முடியும்னா, இன்னைக்கு அநேகர் நாங்கள் கைவிடப்பட்ட நிலையில மருத்துவமனையில் இருக்கிறோம். எங்களை கேட்கறக்கு யாருமே இல்லை, விசாரிக்க யாருமே இல்லை. அல்லது எங்கள் கணவர் இறந்துட்டாரு, எங்கள் பிள்ளைங்க எங்களை கைவிட்டுட்டாங்க, எங்கள் பிள்ளைங்க படித்ததுக்கு பிறகு எங்களை மறந்துட்டாங்கன்னு சொல்லி அநேகர் அங்கலாய்க்கலாம். தேவஜனமே, தேவன் கைவிடப்பட்ட ஒரு தேசத்தவே மீண்டும் கட்டுறார்னா ஏன் உங்க வாழ்க்கையை தேவனால கட்ட முடியாது? கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்க நிலை யாருமே உதவி செய்யப்பட முடியாத நிலையா இருக்கலாம். எனக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை, வேலை வாங்கி கொடுக்க ஆள் இல்லை, தொழில உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. தேவஜனமே, தேவன் அவருடைய பிள்ளைகளை கைவிடுகிற தேவனே அல்ல. உங்க சூழ்நிலைகள் யாருமே எனக்கு உதவி செய்ய முடியாத நிலையில நான் இருக்கிறேன், யாருமே எனக்கு உதவி செய்ய இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில வியாதியில இருக்கலாம், பொருளாதார கஷ்டத்துல இருக்கலாம், கடன்ல இருக்கலாம், தனிமையா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கர்த்தரே உங்களுடைய வாழ்க்கையை கட்டி உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு இந்த உலகத்தார் ஒரு அனாதைகளை போல நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி அநேகர் அங்கலாய்க்கிறாங்கப்பா. எங்ககிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட காசு இல்லை, எங்கள்கிட்ட நல்ல பலன் இல்லை, அதனால யாரும் எங்களை விசாரிக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி அநேகர் அங்கலாய்க்கிறாங்க. அநேகர் சொல்றாங்க எங்களுக்கு நல்ல திறமைகள் இல்லை, அதனால புறக்கணிக்கப்படுறோம். தகப்பனே, எப்படி இருந்தாலும் சரி, ஒரு கைவிடப்பட்ட தேசத்தவே மீண்டும் கட்டி எழுப்பின ஆண்டவர் நிச்சயமா தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லப்பா. பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே எங்க வாழ்க்கையும் உயர்த்தப்படட்டும்னு சொல்லி கேட்கிறாங்களோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் கர்த்தருடைய கரத்தினால உயர்த்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்க விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. நிச்சயமாகவே உங்க கைவிடப்பட்ட நிலைமையை கர்த்தர் மாத்துவார். ஆமென்.